ஏய் மாப்பிள்ள, என்னடா அப்படியே ஜாலியாக நின்றுக்கிற, என்னடா விசேஷம்?
யார் சாமி இவன்?
யோ மாமா, என்ன பார்த்தா என்ன நக்கலா தெரியுதா? இன்ன வரைக்கும் தண்ணி கட்டிட்டு இருந்த, அப்பெல்லாம் இந்த பாலா போன மழை வரல, இப்ப வருது. அவ என்றானா வந்ததுக்கு அப்புறம் வாய்க்கா சீவியாச்சா வரப்பு வெட்டியாச்சான்னு கேக்குறான். நீ என்றானா என்ன ஜாலியா இருக்கிறியா அப்படின்னு நீ நக்கலா என்ன பேசுற?
ஏய் வாடா மாப்பிள்ள, டென்ஷன் ஆகுத, ஒரு டீ சாப்பிட்டு பேசிக்கலாம் வா. என்னத்த போய் வா. எப்படா மாப்பிள்ள அவங்கள்ட்ட வேலை செய்யற?
என்ன மாமா பண்றது, என் தலையெழுத்து.
நீங்களா ஒரு மனுஷங்களாடா, மனுஷனா பாருங்கடா, பாவம்டா.
ஏடா மாப்பிள்ள அவங்ககிட்ட எப்படா வேலை செய்யற? அர்த்த சுண்ணாம்பு தர மாட்டானே.
அட ஏன் மாமா நீ கேக்குற? டீ கடைக்கு கூட்டிட்டு போனா டீ வாங்கினா வடை வாங்கி தர மாட்டேங்கிறா, வடை வாங்கினா டீ வாங்கி தர மாட்டேங்கிறா. பிஸ்கெட் எடுத்த மாமா, பிஸ்கெட் எடுத்தவனுக்குலாம் டீ இல்லை அப்படிங்கிறா மாமா. அவளையே வாழைக்காட்டுக்கு ஏன் இவ்வளவு தண்ணி கட்டுற அப்படிங்கிறா. ஆனா வாழைக்காய் மட்டும் பெருசு பெருசா வரணும்னு நல்லா சேல்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறா மாமா. இப்படி கஞ்சப்பாடு படுறா மாமா. நான் என்ன மாமா சொல்லிட்டு?
என்ன மாப்பிள வாழையெல்லாம் திப்பு திப்புன்னு வளர்ந்துருக்குது. இந்த வருஷம் ஒரு நல்ல அமௌண்ட் பாத்துருவேன்.
அடா அதை ஏன் மாப்பிள்ள கேட்கற? மழை பெஞ்சிட்டு இருக்குது, இப்ப வந்து வாழை மரத்துக்கு தண்ணி கட்டிட்டு இருக்கான் மாப்பிள்ள. அவனுக்கு சம்பளம் கொடுத்து மாயம் இல்ல.
என்னடி இது?
ஆனா வாரமான சம்பளத்துக்கு வந்து நின்றான் மாப்பிள்ள. வேலை ஒரு மயிரும் செய்ய மாட்டேங்கிறான். ஒரு வரப்பு கூட கட்ட தெரியல மாப்பிள்ள. அவனையெல்லாம் வச்சுட்டு என்ன மாப்பிள்ள பண்றது?
மாப்பிள இப்பதான் மாமனும் மாப்பிள்ளை தோள் மேல கை போட்டு போயிட்டு இருக்காங்க. வா அவங்கள போய் பார்க்கலாம், வா சீக்கிரம் வா.
யோ நெல்லியா முதல்ல.
ஏ தம்பி,
யோ உனக்கு அறிவு இருக்கேயா? மழை பெஞ்சிட்டு இருக்குது, கிரிக்கெட் தண்ணி கட்டிட்டு இருக்கிற, உன்னை எல்லாம் வச்சு வேலையே வாங்க முடியாதுயா.
ஏன் மாப்பிள அவர் திட்டுறீங்க? நல்லதா மாப்பிள அவர் வேலை செய்வாரு.
ஏ தம்பி, காலையில இருந்து வெயில் கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துச்சு, வாழை மரமெல்லாம் காஞ்சுது. அதனாலதான் தம்பி தண்ணி கட்டுனேன். மழை வரும்னு நான் கனவா கண்டேன்.
ஏயா நாலு நாளா மழை வருதுன்னு செய்தியை சொல்லிட்டு இருக்கானுங்க, கிறுக்கு நாடம் பண்ணிட்டு இருக்கிற. இன்னொரு இந்த மாதிரி நடந்துச்சு நடக்கிறதே வேறயாமா.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஏன் மாப்பிள அவர் மரியாதை இல்லாம பேசுற? கொஞ்சமாவது மரியாதை கொடுங்க மாப்பிள.
அவன் வேலை செய்யற லட்சணத்துக்கு மரியாதை வேறயா. கம்முனு வா மாப்பிள்ள.
சரி மாப்பிள.
என்னடா மாப்பிள்ள அவன் சின்ன பையன் அந்த பேச்சு பேசுற, சரியான கோபம் உனக்காத்தான் விட்ட. என்ன பண்ணிட்டு இருக்கிற நீங்க?
மாமா நான் என்ன மாமா பண்ணிட்டு இந்த வேலையை விட்டாலும் நான் வேற வேலை எனக்கு எதுவும் தெரியாது மாமா. பிள்ளைங்க பசங்க எல்லாம் படிக்குது மாமா. அதனாலதான் இவனுக்கு பேசுற பேச்சுக்கெல்லாம் கேட்டுக்கிட்டு பொறுமையா இருக்கிற மாமா.
ஏண்டா அதுக்காக சுயமரியாதை விட்டு வேலை செய்ய முடியுமாடா? இருக்கிறவனுக்கு ஒரு வேலை, இல்லாதவனுக்கு ஆயிரம் வேலைடா. மாப்பிள்ள இப்படியே இருந்தா உன்னை அடிமையாக்கிடுவாங்க மாப்பிள்ள. வாடா மாப்பிள்ள, உனக்கு ஐடியா நான் சொல்றேன்.
One hour later.
தம்பி, எங்க முதலாளி தம்பியோட வந்தவங்க தான் நீங்க.
ஆமாங்க.
அவர் என்ன சொன்னாரு தெரியுங்களா? உங்களை கழுவி கழுவி ஊத்துறாரு தம்பி. நீங்க டெய்லி அவர் வீட்டுக்கு ஓசி சாப்பாட்டுக்கு வந்துடுறீங்களாமா? டெய்லி சாயங்காலம் ஆனா அவர்கிட்ட ஓசி குடி குடிக்கிறதுக்கு வந்துடுறீங்களாமா? அது இல்லாம வாழைத்தோப்பு நல்லா இருக்குது, குச்சிக்கிழங்கு தோப்பு நல்லா இருக்குதுன்னு கண்ணு வைக்கிறீங்களாமா தம்பி?
ஏனுங்க நான் கண்ணெல்லாம் வைக்கலீங்க, அங்க ஆல்ரெடி ஃபுல்லா தாங்க இருக்குது, கண்ணு வைக்கிறதுக்கு அங்க இடமும் இல்லைங்க.
தம்பி கண்ணு வைக்கிறதுனா கண்ணு நடுறது இல்ல தம்பி, உங்க பார்வை தப்பான பார்வைன்னு சொல்றான் தம்பி. அது இல்லாம இன்னொன்னு சொன்னான் தம்பி, இந்த கேடுகட்ட ஜென்மம் எப்ப பார்த்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்துகிட்டே இருக்கிறான்னு சொல்லி சொன்னான் தம்பி.
ஏங்க அப்படியா சொன்னா அவன்? இன்னைக்கு அவனை என்ன பண்றான் பாருங்க.
தம்பி தயவு செய்து என்ன மட்டும் சொல்லிடாதீங்க தம்பி, நானே கூலிக்காரன் தம்பி, அஞ்சுக்கும் பத்துக்கும் பாடுபட்டு இருக்கிறேன்.
ஏன் உங்களையெல்லாம் நான் காட்டி கொடுக்க மாட்டேங்க. நான் அவங்ககிட்ட ஃப்ரெண்டா தான் பழகினேன். உங்ககிட்ட வந்து இந்த அளவுக்கு என்னை பத்தி தப்பு தப்பா சொல்லியிருக்கான். இன்னைக்கு அவனை என்ன பண்றான் பாருங்க. இன்னைக்கு ஒரு வழி அவனை பண்ண விட மாட்டேன்.
மாமா நீ சொன்னபடியே நான் அவன்கிட்ட போய் சொல்லிட்டேன் மாமா, அவர் கோவத்தோட போறாரு மாமா.
பத்த வச்சுட்டேயே பரட்ட கொழுந்து விட்டு எரியும் இன்னைக்கு.
இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
ஏடா மாப்பிள்ளைன்னு பார்த்தா என்னை பத்தி அந்த வேலைக்காரங்கிட்ட தப்பு தப்பா பேசிருக்க. இன்னைக்கு உன்னை விட மாட்டான். நான் என்றா சொல்றேன்?
நான்
பேசுனே இல்லையடா.
ஏய் நான் எதுவும் சொல்லடா.
பேசுனேன்.
ஏய் பையனா, ஏய் இன்னைக்கு வர மாட்டேன்.
உன்கிட்ட பழகணும்.
சட்டையே கேக்குறீங்க.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
விட்டமாண்டா, விட்டமாண்டா உன்னை, விட்டமாண்டா. என்னடா?
மாப்பிள்ள.